ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்குப்பூ. இங்கிலீஷில் கிளிட்டோரியா டேர்னட்டியான்னு சொல்லுவாங்க. வில்லேஜில் வந்து காக்கரட்டான்னு சொல்கிறாங்க. இதனுடைய பூ, இலை, வேர் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. மருத்துவ குணம் வாய்ந்த அற்புதமான ஒரு மூலிகை செடி. இது கொடி வகையை சேர்ந்தது. வீட்டில் அழகுக்காகவும் இதை வளர்த்துறாங்க. இது வந்து காடுகளில் வந்து தாராளமாக தானாகவே முளைச்சிருக்கும். இந்த பூக்களில் வந்து நம்ம டீ மாதிரி செய்து சாப்பிட்லாம். அப்படி தண்ணியில் கொதிக்க வச்சு கொஞ்சம் வெல்லம் அல்லது கரும்பு சர்க்கரை, பனங்கற்கண்டு அந்த மாதிரி சேர்த்து டீ மாதிரி குடிக்கலாம். இதனுடைய வேர்களை வந்து பேஸ்ட் மாதிரி அரைத்து அல்லது எண்ணெயில் போட்டு காய்ச்சி தோல் நோய்களுக்கு, அதாவது வெண்குஷ்டம், யானைக்கால், வெரிகோஸ் வெயின்ஸ் இந்த மாதிரி அது கூட இதை தொடர்னா ரொம்ப அற்புதமாக பலன் தரதாக சொல்கிறாங்க. இதனுடைய அந்த சங்குப்பூ டீ நுரையீரலில் இருக்கிற சளியெல்லாம் அகற்றி தலைவலியெல்லாம் குறைக்கக்கூடியது. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இந்த வெள்ளை சங்குப்பூ, நீல சங்குப்பூ இருக்குது. இருந்தாலும் நீலம் சங்குப்பூ தான் மருத்துவ குணத்தில் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. வெள்ளை கிடைத்தாலும் வெள்ளை கூட யூஸ் பண்ணலாம். இந்த டீ வந்து எந்த விதமான கசப்போ துவர்ப்பு சுவையோ எதுவுமே இருக்காது. நீங்கள் வேணும்னா சர்க்கரை கலந்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் இருக்கிற கர்ப்பிணிகள் அது சாப்பிடக்கூடாது. இது சர்க்கரை நோய்க்கும் கேன்சருக்கும் கூட மிக சிறந்த அருமருந்தாக சொல்லப்படுகிறது. அதுக்கும் யூஸ் பண்ணலாம்.